வணக்கம். நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கோங்க. என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தோம். சரி, அப்படியே ஒரு vlog எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கோம். என் தங்கச்சி வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் பாலக்காட்டுக்கு முன்னாடி இருக்குது, பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோட்டில். அவங்க ஃபார்முக்கு தான் போகிறோம். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பிட்டோங்க ஆட்டோவில். அது போக போக ஒத்தடி பாதை மாதிரி போகுங்களா, காரும் போகாது. சரி, அதனால் நமக்கு புதுசாக அந்த பக்கம் ட்ரைவ் பண்ணுறது டிஃபிகல்ட்டாக இருந்தது. அதனால் ஆட்டோவே பிடிச்சிக்கிட்டோம். நல்லா பச்சை பசேர்னு இருக்குங்க இங்கே இப்போ கேரளாலே பார்த்திங்கன்னா. கேரளாவோட லுக்கே அதுதானே. அங்கே பார்த்தா அங்கே போய் இருக்கலாம் நமக்கு தோணும். ஆனால் வெயில் பார்த்திங்கன்னா பட்டை தட்டிருச்சு. காலைல 7:30 மணி தான் இருக்குங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வெயில். கந்தக பூமிங்கிறது கரெக்டாக போச்சு. நம்ம போகும்போது இடமெல்லாம் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே போனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு எல்லாம் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா தென்னை மரமும் வயலும் தான் இருந்தது. அப்படியே போய் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு தங்கச்சி தோட்டத்தில் என்னென்ன இருக்குது, ஏன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா ஆயில் பண்ணுறோம் உங்களுக்கு சொல்லியிருப்போம். கோகோனட்லாம் அங்கேருந்து எடுக்கிறோங்க. ஆர்கானிக் ஃபார்ம் தான் அவங்களோடது. ஸோ அதுதான் அப்படியே உங்களுக்கு ஒரு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த vlog எடுத்திருக்கேன். போகிற இடம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே ஒரு விசிட் பாருங்கள், உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கிட்ட ஆகுதுங்க வீட்டிலேருந்து போகிறக்கு. தங்கச்சி அவங்கெல்லாம் வந்து வண்டியில் வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும் ஆட்டோ பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டோம். போகிற இடம்லாம் சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. ஆனால் கொஞ்ச நேரம் ஆகும்போது வெயில் ரொம்ப வந்துருச்சு, நடக்கவே முடியல. ஆனால் ஓரளவுக்கு பார்த்துட்டு ஃபார்மில் ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்குது, அங்கே உட்காந்து இளநீலாம் குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோங்க. இதாங்க தோட்டத்துக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்குங்க. ரொம்ப ஏன்னா அந்த கோயில் லாக் பண்ணியிருந்தாங்க. அங்கே கோயிலும் ஐயப்பன் கோயில், அம்மன் கோயில் இது மாதிரி இருக்கும். தோட்டத்துக்கான ஆப்போசிட்டே கோயில் தான். ஸோ அங்கே போய் நின்று அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு எல்லா தோட்டத்துக்கு பக்கத்தில் அப்போ ரொம்ப தள்ளி தள்ளி தாங்க வீடு, பக்கத்து பக்கத்தில் இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வயல் போட்டிருக்காங்க அரிசிக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக அரிசி போட்டிருக்காங்க. ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அங்கே சொந்தக்காரங்க வீடு தான் இருக்குது பக்கத்து தோட்டத்துலேயே. ஸோ அவங்க அப்பப்போ பார்த்துப்பாங்க. நாங்கள் உள்ளே இறங்கி போக முடியல, ஏன்னா க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்களா, அது பாம்பு புட்டெல்லாம் ரொம்ப இருக்குங்கிறனால பயந்துட்டு போகலை, குழந்தைகளையும் அனுப்பலைங்க. நம்ம அப்படியே நின்று பார்த்துட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டோங்க, வீடியோ எடுத்துட்டோங்க. நான் ஃபஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் உள்ளேலாம் நடந்து போவோம். அந்த பக்கம் போது மலையெல்லாம் இருக்கும். அனிமல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருங்க. இந்த காட்டு பன்னி, அப்புறம் வந்து உடும்பு, இந்த மாதிரிலாம் நைட் டைமில் வந்துடும். நாம் போகிற டைமில் ஒன்றும் இல்லை. இது வந்து இன்னொருத்தர் ரிலேஷனோட வீடு. ஆனால் எப்படி தான் நைட் டைம் போகிறாங்களோ என்னென்னு தெரியல இந்த வழியில். பட் மேபி அவங்களுக்குலாம் இருந்து பழக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு கொஞ்சம் இருட்டாக இருந்தால் என்ன இருக்குது என்னன்னு தெரியாது. பட் அங்கே எல்லாமே ஒரு ஸ்ட்ரீட் லைட் கூட இல்லை. இந்த வழியில் தான் போயிட்டு வர்றாங்க. ரோடு பார்க்குறவங்க பெருசாக இருக்கும், ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப குறுகுன ரோடு.
கண்ணு கெட்ட தூரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வயலும் அந்த பக்கம் மலை தான் இருக்குது. இதில் இந்த மாதிரி ஃபார்ம் மாதிரி வேலி மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு ஆள் மட்டும் இருக்கார் இங்கே வேலை பார்க்குறக்கு. இந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானும் என் தங்கச்சி என் குழந்த, ஒய்ஃப் வந்து வீடியோவில் வரல, பட் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிற ஃபார்ம் உள்ள ஒரு வீடு இருக்குது. தேங்காய் அதுக்கான திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் சார் அங்கே முன்னாடி திண்ணை மாதிரி இருந்ததுங்களா, சரி அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இளநீ குடிச்சிட்டு அப்புறம் சுற்றலாம் அப்படின்ட்டு இப்போ தான் உள்ளே போகிறோம். ஏன்னா எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. 45 நாளைக்கு ஒரு நாள் தான் பார்த்திங்கன்னா தேங்காய் போடுவாங்க. அதனால் கொஞ்சம் தூரம் மட்டும் தான் நடந்தோங்க, உள்ளே போகலை. ஏன்னா சின்னதாக பூச்சி இருந்தால் நமக்கு தெரியாது, அது குழந்தைகள எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்ட்டு சும்மா கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்து அந்த ஃபார்மில் உட்காந்துக்கிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மாங்காய் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா 4 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒன்று கிளிமூக்கு, அப்புறம் இன்னும் 2-3 வெரைட்டி சொன்னாங்க, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. பங்கனப்பள்ளி, அப்புறம் இன்னும் 2 ஐட்டம் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லைங்க. இங்கெல்லாம் கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்து கான்ட்ராக்ட்காரங்களே பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க போலங்க. அப்புறம் நமக்கு வேணுனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேங்காய் மரத்துலேயும் பார்த்திங்கன்னா 45 நாளைக்கு ஒரு தடவை தேங்காய் இறக்கிடுவாங்க. அது வந்து சட்னி தேங்காய் இருக்குது, அப்புறம் எண்ணெய்க்காயும் இருக்குதுங்க. அவங்க சட்னி தேங்காய் கொடுப்பாங்க, நமக்கு மட்டும் எண்ணெய்க்காய் கொடுப்பாங்க. தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குங்க, இங்கே கிடைக்கிற மாதிரிலாம் இல்லை. நல்லா பெரிய பெரிய தேங்காய், ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 500 மரங்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. வயல் ஒரு 4, இது ஒரு 6 ஏக்கர்னு நினைக்கிறேங்க. மற்ற இதெல்லாம் பெருசாக வைக்கல, ஓரத்தில் காய்கறி செடியெல்லாம் கொஞ்சம் வச்சு வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்கள் மாங்காய் செடியில் பூவெல்லாம் வந்துருச்சு. நமக்கு வேணுன்னா கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாங்காவும் நல்லா பெருசு பெருசாக நல்லா இருக்குங்க, இங்கே ருசியாக தான் இருக்கும். இவங்க அப்பப்போ கொடுத்து அனுப்புவாங்க. இந்த குழந்தைங்களாம் நல்லா விளையாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் ப்ளைனாக இருக்கிற இடத்துல மட்டும் விளையாடுங்க, உள்ளேலாம் போக வேண்டாம் அப்படின்ட்டோம். ஆனால் என்ன தான் பச்சை பசுமையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா வெயில் பயங்கரமாக வெயிலுங்க, கொஞ்சம் தூரம் நடக்கவே முடியல. ஆனால் செடியெல்லாம் நல்லா அழகு போல் வளருதுங்க இங்கே. ஒவ்வொன்றும் பார்க்க பார்த்தா அவ்வளோ நல்லா, இதே ஒரு 6 மணிக்கு பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. ஆனால் நமக்கு புதுசாக இருக்கிறனால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வீட்டு பக்கமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பாம்புகள்லாம் வருது. அவங்க சர்வசாதாரணமாக தான் இருக்கிறாங்க, அது ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறாங்க. நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம கோயம்புத்தூரில் ஜாஸ்தி பார்க்குறது இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து ஏதோ பூனை வந்துட்டு போகிற மாதிரி சொல்கிறாங்க பாம்பை பார்த்தா.
இது வீடியோ கொஞ்சம் மாற்றி இப்படி எடுத்துகிட்டே இருங்க. இங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு இது குளம் இருக்குதுங்க. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அது வந்து இந்த தோட்டத்துக்கான தண்ணியெலாம் அதுலேருந்து தான் எடுத்துக்கிறாங்க. மழை வரும்போது அந்த குளத்துல ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருங்க. அங்கேருந்து வயலுக்கு, தென்னந்தோப்புக்கு, மாங்காய் தோப்புக்கு எல்லாத்துக்கும் தண்ணி போயிடுது. அப்புறம் பாக்கு மரம் எல்லாம் அது சைடில் வச்சு விட்ருக்குறாங்க. தேக்கு வச்சுருக்குறாங்க. இந்த தேக்கு எடுத்து தான் அவங்க வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ தேக்கு மரம் இங்கேயே இருக்குது. வேணுங்கும் போது கட் பண்ணி வீட்டுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கிறது தான். இது மாதிரி தான் ரோடு இருக்குங்க. ஜாஸ்தி வீடுகள்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை அப்படியே ஒரு வீடுகள் இருக்குது, அவ்வளோதான். இந்த வீட்டில் கடையில் இந்த தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஃபார்முக்கு ஒரு வீடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அண்ணா இங்கே தான் இருக்கிறாரு. அவர் தான் தோட்டத்தை பார்த்துக்கிறாருங்க. இந்த அந்த அண்ணனோட வீடு தான் இது. ரொம்ப வருஷமாக இங்கே வேலைக்கு இருக்கிறாருங்க. அவங்களாம் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7:30 8 மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு 4 மணி மாக்கில் வேலை முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வேறு எதாவது வேலைக்கு போய்ப்பாங்க. தேங்காய் மாதத்துல பார்த்திங்கன்னா இந்த 45 நாளைக்கு ஒரு தடவை தேங்காய் போடுற வேலை இருக்குது. அப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு கட்டுற மிஷின்லாம் போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்புறம் மாங்காய் தோப்புலேயும் அதே மாதிரி தான். வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு வேலைங்க. தேங்காய் இருக்கும்போது தான் வேலை ஜாஸ்தியாக இருக்குங்க. அது எண்ணெய்க்காய் போடும்போது ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்குங்க. ஏன்னா எடுத்து வச்சு உரித்து காய வச்சு அப்புறம் வெயிட் போட்டு அனுப்பணும். சட்னி காய்ங்கும் போது பிரச்சனை இருக்காதுங்க. அப்படியே இறக்கிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சட்னி காயெல்லாம் பொள்ளாச்சிக்கு தான் கொடுத்துட்ருக்குதுங்க. எண்ணெய் காய் மட்டும் தான் நாம் எடுக்கிறோங்க. கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த குளம் வந்துடுதுங்க. அதில் பார்த்திங்கன்னா மீனெல்லாம் விட்டுருக்குறாங்க. மிர்காலு, ரோகு இந்த மாதிரி மீன்லாம் விட்டுருக்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா அதுவும் கான்ட்ராக்ட் விட்டாச்சுங்க. மீனை மட்டும் எடுத்துப்பாங்க, நமக்கு வேணால் கொஞ்சம் கொடுப்பாங்க. நாம் கொஞ்சம் மீன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நான் மீன் குஞ்சுகளை வாங்கி திருப்பி விட்டோம்னா திருப்பி பெருகிடும். தண்ணி வந்து எப்போவுமே வந்துக்கிட்டே தான் இருக்குங்க, மலையிலேருந்து வர தண்ணி. அதே மழை விழுந்தாலும் அந்த தண்ணி வந்து தேங்கிக்கும். அது அப்படியே வருஷத்துக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க நமக்கு. நம்ம இது போர் போட்டு அதில் எதுவும் பண்ணலை, அதுலேருந்து மோட்ரு போட்டு எடுத்துக்கிறோம். தண்ணி நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். மாங்காய் சீசன் முடிஞ்சுது, எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா முதல் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மலையாட்டமே இருந்ததுங்க. அப்புறம் எங்கள் சித்தப்பா தான் வந்து அதெல்லாம் உடச்சி எடுத்து அப்புறம் தரமட்டமாக்கி அப்புறம் ஒரு 4 ஏக்கரா இது மாதிரி பண்ணாருங்க. மாங்காய் மரத்தை வச்சு விட்டார். கொஞ்சம் க்ரோத்து கம்மியாக, கீழே பாறை தானுங்க, அதனால் கொஞ்சம் க்ரோத் கம்மியாக இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல வந்து சும்மாவே இருந்தது ஒரு 4 ஏக்கரு, சின்ன மலையாட்டம் இருந்தது. அது ஃபுல்லாக உடச்சி எடுத்துகிட்டு அப்புறம் சரிசமமாக பண்ணி அதுக்கப்புறம் ஃபுல்லாக மாங்காய் வச்சு விட்டாங்க. இன்னும் நிறைய வச்சு விட சொல்லியிருக்குங்க. இடம் நிறையா இருக்குதுங்களா. காஃபி பிளான்ட்டோ இல்லை மிளகு செடியோ கூட ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஒன்றை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது இல்லைங்களா. 2-3 இது ஆல்டர்னேட்டிவாக தோட்டத்தில் வச்சு விட்டோம்னா அது ஒரு வருமானம் வரும்.
ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க பயங்கர ஆளுங்க தேவைப்படுங்க. இவ்வளோ பெருசு நம்ம சின்ன இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கே ஆளுங்க அவ்வளோ கேட்குறாங்க, முடியறதில்ல. இவ்வளோ பெரிய தோட்டத்தை மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வர வருமானத்தில் பாதி க்ளீனிங்கே போயிட மாட்டிருக்குது. என்ன நடந்து போகும்போது ஏற்ற மாதிரி ஏதாவது வண்டியெலாம் வந்துச்சுன்னா ஒதுங்குறதுக்கு இடம் இல்லைங்க. வயலில் வாய்க்காலில் இறங்கி நிற்கிற மாதிரி இருக்குது. ஒரு 4 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே யாரும் இங்கே போகிறதில்ல இல்லைங்க. ஏன்னா காட்டுப்பன்னி அனிமல்ஸ்லாம் சம்டைம்ஸ் வந்துடும். இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒருத்தர் வீடு இருக்குதுங்க. ஆனால் ஃபுல்லாக மறைச்சி கிடக்குது. இது மழை காலத்தில் போனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்கள் போகிற டைம் நல்ல வெயில். அதுக்கப்புறம் தான் பாலக்காடு போனோம். அந்த வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி போட்டிருப்பேன். இன்னொரு வீடியோ இன்னொரு சேனலில் போட்டிருப்பேங்க. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை போவோங்க. ஆனால் போகிறப்பெல்லாம் வெயில் டைம்லேயே தான் போகிறோம். மழை விழுகிற டைமில் போனால் அந்த சீனிக் பியூட்டி நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. நாங்கள் எதாவது மாங்காய் இருந்தால் பறிக்கலான்னு பார்த்தா ஒன்று கூட இல்லை, பூ மட்டும் தான் நிறையா விட்டுருந்ததுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து தேங்காய் எடுக்கும்போது வீடியோ எதாவது போட்டு காட்டுறேன், எப்படி எடுக்கிறாங்க எப்படி காய வைக்கிறாங்க அப்படின்ட்டு. இதுதான் அந்த குளங்க. க்ளீன் பண்ணாதனால கரெக்டாக தெரியல. பெரிய குளங்க. அந்த பக்கம் ஒரு மலை இருக்குதுங்க. அதுலேருந்து தான் தண்ணி இப்படியே வந்துடுதுங்க. இது ஃபுல்லாக ஸ்டோர் ஆயிரும். இதுலேருந்து நம்ம மோட்ரு போட்டு வயல் எல்லாத்துக்கும் தண்ணி வந்து விட்டுருவாங்க. அந்த அண்ணாவோட வேலை அதுதான். இது அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்ஸுங்க, தேங்க்யூங்க.